இந்த ஆர்டர் பிளாக் டச் ஆனானா, இப்போ இது என்ன கிரியேட் ஆயிருக்குன்னா டிசம்பர் 1ஆம் தேதி கிரியேட் ஆனது. இந்த ஆர்டர் பிளாக்கை டச் ஆனானா confirmation break of structure, change of character check பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மார்க்கெட் எந்த பக்கம் மூவ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கன்ஃபர்மேஷன் பார்த்துட்டு தான் நம்ம என்ட்ரி எடுக்க முடியும். 5 மினிட்ஸில் ஒரு ஆர்டர் பிளாக் நாளைக்கு கிரியேட் ஆகும். அதாவது இன்னைக்கு கிரியேட் ஆகியிருக்கு. எக்ஸாம்பிளுக்கு எது ஒரு ஆர்டர் பிளாக்னா இந்த கேண்டில் ஒரு ஆர்டர் பிளாக்காக இருக்கும். நாளைக்கு மேபி இதை டச் ஆகிட்டு மேலே போய் 1 ஹவர் கேண்டில் வந்து டச் பண்ணலாம். அதாவது இது வந்து அப் ட்ரெண்டுக்கான என்ட்ரியாக இருக்கும். மேலே 1 ஹவர் கேண்டில் கன்ஃபர்மேஷன் செக் பண்ணிட்டு கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டான்னா நம்ம வேணும்னா டவுன் ட்ரெண்டுக்கு ஒரு என்ட்ரி எடுக்கலாம். அப் ட்ரெண்டு டவுன் ட்ரெண்ட் ரெண்டுத்துக்குமே என்ட்ரி இருக்குது. நாளைக்கு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த ஹையை பிரேக் பண்ண லோ, இந்த ஹையை பிரேக் பண்ண லோ வந்து கீழே இருக்குது. இந்த கேண்டில் தான் நாளைக்கு வந்து அவன் டச் ஆவான். அதுக்கேற்ற மாதிரி தான் என்ட்ரி இருக்கும். ஆனால் நாளைக்கு அப் ட்ரெண்ட் மூவ் ஆகும். அப் ட்ரெண்ட் மூவ் ஆகும்னா எது வரைக்கும் மூவ் ஆகும்னா மேலே இருக்கிற நம்ம 1 ஹவர் ஆர்டர் பிளாக், இந்த 1 ஹவர் ஆர்டர் பிளாக் வரைக்கும் தான் மூவ் ஆகும். அதுக்கு மேலே மூவ் ஆக மாட்டோம். அதுக்கப்புறம் மார்க்கெட்டு சேஞ்ச் ஆஃப் கேரக்டர்ஸ் குடிச்சுன்னா டவுன் ட்ரெண்டுக்கு மூவ் ஆக வாய்ப்பு இருக்குது. செக் பண்ணி பாருங்க. ஓகே கைஸ், thank you. மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.